கிறிஸ்து இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, ஆண்டவரின் சமாதானம் உங்களோடு இருப்பதாக. என்னை பின் செல் என்ற ஒற்றை வாக்கிய வார்த்தையில் புனித மத்தேயுனுடைய வாழ்வை முற்றிலுமாக மாற்றி போட்டது இயேசுவினுடைய அன்பான வார்த்தை. அவருடைய காலங்களில் அவரை எதிரியாக நினைத்திருந்த மனிதர்கள் முன்பாக தான் இயேசுவால் நேசிக்கப்பட்டவன், இயேசுவால் ஏற்றுக்கொள்ளப்பட்டவன், இயேசுவால் திருத்தூதனாக நிலைநிறுத்தப்பட்டவன் என்று நிற்கின்ற போது அவர்களுடைய பாரம்பரியத்தில் இருந்த ஒரு சில ஓட்டைகளும் உடைந்து போகிறது. வரித்தண்டுவோர் பாவியாக கருதப்பட்ட நிலை மாறி வரித்தண்டுவோர் திருத்தூதராய் கடவுளினுடைய செய்தியை தாங்கி செல்பவராய் உருமாறுகின்ற நிகழ்வை அவர்கள் பார்க்கிறார்கள். இதுவரையில் வரித்தண்டுவோன் பாவி என்று நினைத்திருந்த வாழ்க்கை முறை மாறி மனதிற்குள் மாசிலன் எவராக இருந்தாலும் கடவுளின் பார்வையில் விலையேறப்பெற்றவர். அவர் பாவியோ புண்ணியனோ உயர்ந்தவனோ தாழ்ந்தவனோ அல்ல, மனதிற்குள் மாசிலன். அவன் இயேசுவின் பார்வையில் விலையேறப்பெற்றவன். இதை அவர் பார்க்கிறார். பாவி ஆண்டவரே நான் என்று யார் நிற்கிறாரோ அவரை அப்படியே இயேசு அரவணைத்துக் கொள்கிறார். எனவே இங்கு சம்பிரதாயங்களோ சடங்குகளோ எதுவுமே அவரை தடுக்க முடியாது. பாவி ஆண்டவரே நான் என்ற மனநிலை போதும். எனவே மருத்துவர் இந்த பாவி ஆண்டவரே நான் என்ற நோயுற்றவருக்கு குணமளிக்க வந்து விடுவார். இதுதான் அங்கே நடைபெற்றது. பிறகு மத்தேயு தன் நண்பர்களோடு இயேசுவிடம் உணவருந்துகின்ற போது எல்லாரும் பேசுகிறார்கள், போதகர் பாவிகளோடும் வரித்தண்டுபோரோடும் உணவருந்துகிறார் என்று. இந்த போதகர் வரித்தண்டுபவரையும் பாவிகளையும் ஒதுக்குகின்ற ஒரு போதகர் அல்ல. இந்த வரித்தண்டுபவரோடும் பாவிகளோடும் மேசையில் யார் அமர தயாராக இருக்கிறார்களோ அவர்கள் மட்டுமே மெஸ்ஸியாவின் மேசையில் அமர முடியும் என்ற செய்தியை நமக்கு சொல்லுகிறார். வரித்தண்டுபோரோடும் பாவிகளோடும், பாவி நான் ஆண்டவரே என்று நினைக்கின்ற எல்லா மனிதர்களும் இயேசுவின் பிள்ளைகள். அப்பேற்பட்ட ஒரு மேய்ப்பு பணியை செய்யத்தான் புனித மத்தேயுவை ஆண்டவர் அழைக்கிறார். இன்றும் நம்மை அழைக்கிறார். இன்றும் என்னை பின்பற்றி வா என்று சொல்லுகிறார். குறைகளோடு, நிறைகளோடு, தடுமாறல்களோடு, தவறுதல்களோடு, பலவீனங்களோடு கூப்பிடுகிறார். மெஸ்ஸியாவின் மேசையில் அமர்ந்து உண்ண. மெஸ்ஸியாவின் மேசையில் அமர்ந்து உண்ண வேண்டுமென்றால் தனிப்பட்ட மனிதனின் தயாரிப்பு என்ற திருமண ஆடை ஒவ்வொரு நாளும் நம்மிடம் இருக்க வேண்டும். மெஸ்ஸியாவினுடைய இடத்திற்கு நாம் அழைக்கப்படுகிறோம். ஆனால் திருமண ஆடை என்ற தனிப்பட்ட தயாரிப்பு மிக அவசியம். அப்படி இருந்தால்தான் மருத்துவர் நமக்கு மருந்து கொடுக்கின்ற போது அது குணமாகும். தனிப்பட்ட தயாரிப்பு இல்லை என்றால் மனசார ஆண்டவரே நான் பாவி என்று ஏற்றுக்கொள்ளவில்லை என்றால் இயேசு கொடுக்கின்ற மருந்து நமக்கும் வேலை செய்யாது. எங்களை நேசிக்கின்ற விண்ணகத் தந்தையை போற்றுகிறோம். அற்புதமான நாளுக்காக நன்றி சொல்கிறோம். எங்களோடு நீ நடந்து வருவதற்காக நன்றி. எல்லா பலவீனங்களோடும் பாவங்களோடும் குறைகளோடும் கரைகளோடும் எங்களை நீர் ஏற்றுக்கொள்வதற்காக நன்றி ஆண்டவரே. உம்முடைய அழைப்பை நாங்கள் மிக அழகாக ஏற்றுக்கொண்டு அதற்கு ஏற்ப, அந்த வாழ்வுக்கு ஏற்ப ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் எங்களுடைய தனிப்பட்ட தயாரிப்புகளை பெற்று திருமண ஆடையோடு உம்முடைய மேசையில் அமர வரம் தாரும். அன்னை மரியே, எங்கள் அன்பு தாயே, உம் திருமகனிடம் எங்களுக்காக இடைவிடாது பரிந்து பேசும். ஆமென்.